الحمد لله رب العالمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினமும் ஒரு செய்தியை சொல்லி வரோம்ல, அதுல அல்ஹம் சுரா திருமுறையின் தோற்றுவாய் என்று அழைக்கக்கூடிய அல்ஹம் சுராவின் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற சொற்றொடரின் விளக்கத்தை பார்த்து வர்றோம். அதுல இன்னைக்கு இறுதியா என்ன பார்க்க போறோம்னா, இந்த உலகத்தை நம்ம பார்த்தோம்னா மனிதனுக்கு மனிதன் அடிமை என்ற தரம் இருக்குதுங்க. பொதுவா அந்த கடவுளை மறுப்பவர்கள் வந்து அவர்கள் கடவுளை மறுப்பதற்கு எடுத்து வைக்கும் உண்மையான காரணம் வந்து மனிதன் மனிதனுக்கு அடிமையா இருக்கிறான். எந்த அளவு இருக்கிறான்னா, ஒரு சாதாரண நம்மளை போல் பிறந்து, நம்மளை போல் ஒரு ஒரு தாய் தந்தைக்கு பிறந்து, நம்மளை போல் உண்டு ஊத்தி, இன்னும் சொல்ல போனா நம்மளாவது சின்ன சின்ன உணவுகளை சாப்பிட்டு வாழ்ந்துடுறோம். அவர் வந்து நெய்யத்தான் சாப்பிட்றாரு, இல்லாட்டி நல்லா ஏகபோக விருந்தையும் அவர் வாழ்நாள் ஃபுல்லா சாப்பிட்றாரு. அவருக்கு நம்ம அடிமையா அடிமையா இருக்கிறோமே, அடிமை போல இருக்கிறோமே, போல மக்கள் இருக்கிறாங்களே, அவர் சொல்றதெல்லாம் சட்டமாகுதே, அவர் வந்து என்னென்னலாம் செய்ய செய்ய சொல்றார்களோ அதெல்லாம் செய்ய சொல்றதெல்லாம் மனிதர்கள் செய்யறாங்களே, அவங்க வணக்க வழிபாடு கடவுளை வணங்குவதற்கு மனிதன் வந்து பிரியப்படுறான். ஏன்னா படைத்த கடவுளை படைத்த கடவுளை மனிதன் வணங்கத்தான் வேண்டும். அப்படிப்பட்ட கடவுளை வணங்குவதற்கு ஆள் ஆளுக்கு ஒரு வழிமுறை சொல்லி தர்றாங்களே, இதெல்லாம் எப்படி ச சரியாகும் அப்படின்னு யோசிக்கிறான் மனிதன். யோசிச்சுதான் மனிதனுக்கு மனிதன் அடிமையா இருக்கிற தன்மையிலிருந்து அவன் வந்து ரொம்ப கவலைப்படுறான். இவன் தான் நம்மளை போல மனிதனா இருக்க போது இவனு சொல்லி இவர் சொல்லி நம்ம கேட்கிறதா அப்படின்னு நம்ம அவன் வந்து கடவுளை மறுக்கும் நிலைக்கு தள்ளப்படுறான். இந்த வாசலை இஸ்லாமிய மார்க்க அடியோடு த தடுக்குதுங்க. நபிகள் நாயகம் சொல்றாங்க, அவர் நான் வந்து என்ன நபிகள் நாயகத்தை காலில் விழுந்து சாஷ்டாகம் செய்வதற்கு நபிகள் நாயகத்தை அனுமதிக்கிறாங்க சகா சபா சஹாபா பெருமக்கள். நீங்க இந்த உலகத்துல காலில் விழுவதற்கு மிகவும் தகுதியானவர்களா இருக்கிறீங்க, உங்க காலில் விழுகிறதுக்கு எங்களை அனுமதித்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, நபிகள் நாயகம் காலில் விழுகிறது இறைவனுக்கு மட்டும்தான் வாழ விழணும், மனிதர் நானும் உங்களை போல் மனிதன் தான், நான் உங்களை தே உங்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபியா இருக்கிறேன், என் காலில் விழுகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுபோக நபிகள் நாயகம் எந்த அளவு இந்த இஸ்லாமிய மார்க்கம் மனிதனுக்கு மனிதன் அடிமை இல்லை என்பதை தகர்த்தெறிந்து கேட்டா, இறை தூதுவரா இருந்தாலுமே ஒரு சபைக்கு வர வரும்போது மக்கள்லாம் உட்கார்ந்துருப்பாங்கல்ல, அப்ப இப்ப எல்லாம் கூட இருக்க மக்கள்லாம் எழுந்து எழுந்து நின்று நின்று அவருக்கு மரியாதை செலுத்தும் பழக்கத்தை பார்க்கிறோம். அந்த பழக்கத்தை கூட அடியோடு அழிக்கிறாங்க நபிகள் நாயகம். நான் வரும் சபைக்கு யாராவது அமர்ந்திருந்தா மரியாதை மரியாதைக்காக என்னை எந்திரிக்க கூடாது, நீங்க எந்திரிச்சு நிக்க கூடாது அப்படின்னு தடை பண்ணியிருக்காங்க. அது போக நான் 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 இறந்துருவேன், நான் வந்து மனிதன் மனிதனாகத்தான் இருக்கிறேன், நான் ஒரு நாள் இறந்த பிறகு என் அடக்கத்தலத்தை வந்து நீங்க வணக்கத்தலம் ஆக்கிடாதீங்க என்று எச்சரிக்கை சென்று எச்சரித்திருக்காங்க. அதுபோக நபிகள் நாயகம் வந்து அது அவர்களுக்கு முன்னாடி வந்த நபிமார்களின் கல்லறைகளை வணக்க வணக்கத்தலங்களை ஆக்கிட்டாங்கல்ல, அவங்கள வந்து கடுமையா எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இதுல இருந்து நம்ம என்ன விளங்க முடியும்னா, மனிதனுக்கு மனிதன் அடிமை இல்லை. எந்த ஒரு மனிதனும் ஒரு மனிதனுக்கு அடிமையிலிருந்து அடிமையா இருப்பதிலிருந்து இஸ்லாம் வந்து இஸ்லாமிய கொள்கை தகர்த்தெளியுதுங்க. இதுல இருந்து நம்ம என்ன வழங்க முடியும்னா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற சொல் வந்து அல்லாஹ் அனைவருக்கும் எஜமான இருக்கிறான், அனைவரையும் படைத்தவனாக இருக்கிறான். படைத்தது மட்டுமல்ல, படைத்து பரிபாலம் தேவையான எல்லா காரியங்களையும் மனிதனுக்கு செய்யக்கூடியவனா இருக்கிறான். அது எப்படி செய்கிறான்? மொழி, நிறம், இனம் போன்ற பேதங்களுக்கு பேகம் பேதங்கள் இல்லாம ரட்சிக்கு ரட்சிப்பவனா இருக்கிறான். அவனுக்கு போட்டியாக எந்த சக்தியும் இல்லாதவனா இருக்கிறான். எப் எல்லா எல்லாவற்றையும் செய்யும் ஆற்றல் மிக்கவனா இருக்கிறான். எல்லா இலாக்காக்களையும் தன் கை தன் கச தன் கைவசம் வைத்திருக்கும் ஏக இறைவனாக ரப்புல் ஆலமீன் என்ற சொற்றொடர் வந்து நமக்கு விளக்கம் அளிக்குதுங்க. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம இஸ்லாமிய மார்க்கத்துக்கு உட்பட்டு வாழ்ந்து பிறருக்கும் போதிக்கும் நன்மக்களை ஆக வேண்டும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாள் நாட்கள்ல அர் ரஹ்மான் இர் ரஹீம் என்ற சொற்றொடரின் விளக்கத்தை பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.